நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் 9ஆம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில் 23 நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் 26ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு 26/11/2025 அன்று பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான 3 நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் 19 கார்த்திகை மாத அமாவாசை. இந்த 2 நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் 24ஆம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும் இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். செலவு ஜாஸ்தியாகுது, கடன் ஜாஸ்தியாகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கீங்க. வருமானமும் ஜாஸ்தி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய வகையில் இருக்குது.
உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை. தொழில் ரீதியாக புதிய தொழில் துவங்குவதற்கோ இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் பண முதலீடு செய்வதற்கோ கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு காரணம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தான். அந்த பிரச்சனையை தரக்கூடிய வார்த்தைகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு குரு சாதகமாக இருக்க போகிறார். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் தாராளமாக ஜோசியம் கற்றுக்கலாம். ஒரு ஜோதிடருக்கு நல்ல வார்த்தை வர வேண்டும் என்றால் அவருக்கு இரண்டாம் இடத்திற்கு, அதாவது வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கணும். அதே இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுன்னா நெகட்டிவ் சொல்கிறதெல்லாம் பலிக்கும், பாசிட்டிவ் சொன்னால் பலிக்காது. உடனே நீங்கள் கேட்காதீங்க, உங்களுக்கு என்ன சார் நெகட்டிவ் இருக்கா அப்படின்ட்டு. சனி பார்வை இருக்கான்னு எனக்கு நல்லது குரு பார்வை இருக்குது, அதனால தான் ஜோசியமே சொல்லின்னு இருக்கேன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல வார்த்தைகளை பேசுவீர்கள், நல்லவர்களின் அனுகூலம் ஏற்படும், நல்லவர்களின் உதவி, கடனுதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். நவம்பர் 15ஆம் தேதி விடியற்காலை முதல் நவம்பர் 17 மதியம் 3:30 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் சந்திரன் கன்னிராசியில் இருப்பார். அந்த இடத்துல எந்த கிரகத்தினுடைய தொடர்பும் இருக்காது, சனியின் பார்வை மட்டும்தான் இருக்கும். நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பக்கூடிய வகையில் இருப்பீங்க. அதனால் கவனமாக பேசணும். தவறான வார்த்தை பிரயோகம் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு குறிப்பாக குடும்ப விஷயத்தில் வெளியாருடைய பலனை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். வெளியார் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் அந்த ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னு உங்கள் பேரில் தப்ப சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கும்பராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பின் மூலமான ஆதாயத்தை பெறுவீர்கள். அதே சமயம் நீங்கள் ஃபாரினுக்கு எங்கேயாவது போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறதுனால அதற்கான கடனுதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னா தாராளமாக கடன் வாங்கலாம். புதிய வியாபாரம் துவங்கணும் அப்படின்னா அதனாலையும் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கான பரிகாரம் இந்த நவம்பர் மாதத்தில் கும்பராசினர் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி வருது. இந்த நவம்பர் 5ஆம் தேதியை முடிஞ்சதுன்னா திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் பண்ணிட்டு அங்கே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தரிசனம் செய்து விட்டு வருவது நல்லது. சார் எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை சார்னா அண்ணாமலை திருவண்ணாமலையை கிரிவலம் பண்ணுங்க. நினைத்தாலே முக்தி அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் பௌர்ணமி அன்னைக்கு காலையில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதற்கு பதிலாக பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விமோச்சனம் அடைந்து உங்கள் கஷ்டங்களுக்கு விமுக்தியை தரக்கூடிய அமைப்பை அந்த சர்வேஸ்வரன் அண்ணாமலையார் ஏற்படுத்தி கொடுப்பார்.
இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்ட் எண்ணில் என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும், நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.